ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதாவது பன்னெண்டு ராசிகளிலேயே இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே கனவுன்னு வந்தால் அதிகபட்சமாக உடலுறவு சம்பந்தமான கனவுகள் அதிகமாக வரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுச்சு. அதாவது கனவுகளில் பல வகை உண்டு. கனவு காணாத நபர்கள் அப்படின்னு சொன்னால் யாருமே கிடையாது. எல்லோருமே இந்த உலகத்துல கனவு காணக்கூடிய ஒரு நபர்கள் தான். கனவு கண்டால்தான் மனிதர்கள். மனிதர்களுக்கு மட்டுமே கனவு என்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கடவுள் கொடுத்து வச்சிருக்கிறார். மிருகங்கள் கனவு காண்பதில்லை, மனிதர்கள் தான் கனவு காண்கிறோம். அந்த கனவுக்கான அர்த்தம் என்பதும் கனவு சாஸ்திர அந்த நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பலவிதமான கனவுகள் கனவு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு சில கனவுகள் ஒரு சில ராசிகளுக்கு உரித்தான அதிகபட்சமாக காணுகின்ற கனவாக இருக்கு. அதற்கு வந்து அவர்களுடைய உணர்வுகள், அவர்கள் சந்திக்கும் அந்த நபர்கள், அவர்களுடைய சூழ்நிலை, இது எல்லாமே காரணமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே கனவு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கனவு வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை சார்ந்த ஒரு விஷயமா தான் இருக்கு. பகல் பூராவும் நம்ம எந்த ஒரு விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்தி நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோமோ அந்த விஷயங்கள் நம்மளுடைய ஆழ்மனதில் பதிந்து அதனுடைய வெளிப்பாடாக கனவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே கனவு என்பது ஆழ்மனதின் பதிவுகள் தான் கனவு அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. இந்த ஆழ்மன பதிவுகள் கனவாக வருவதற்கும் பல விஷயங்களோடு நமக்கு தொடர்பு ஏற்படுது. ஏற்கனவே இருந்த தொடர்பின் காரணமாக கனவுகள் வருது. இப்படி நிறைய விஷயங்கள் நாம என்ன பார்க்க போறோம்னா, பொதுவாகவே இந்த கனவுகள் வருகின்ற ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த பாலியல் ரீதியான கனவுகள் என்பது அதிகப்படியாக வருவதற்கு காரணம். எல்லாருக்கும் கனவு வந்தா கூட ஒரு சில ராசியினருக்கு இது அதிகப்படியாக இது சம்பந்தமான கனவுகள் அதிகமாக வருவதற்கு என்ன காரணம்? பொதுவாகவே அவர்களுடைய அந்த ராசியினுடைய குணாதிசயங்கள், ராசிநாதனாக இருக்கிற அந்த கிரகங்கள், அதனுடைய செயல்பாடுகள் காரணமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குணநலன்கள் இருக்கும். இந்த குணநலன்களுடைய வெளிப்பாடு அவர்களுடைய பேச்சு, பழக்கம், அவர்களுடைய சூழ்நிலைகள், அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறையில நிறைய விஷயங்கள், இதுதான் வந்து காரணமா அமைஞ்சிருது அவங்களுடைய நினைவுத்திறன் வெளிப்படுவதற்கு. அந்த நினைவுத்திறன் ஆழ்மனதிலிருந்து வெளிப்படுவது கனவா இருக்கு. இப்படி காரணங்களை நம்ம சொல்லிட்டே போகலாம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோம்னா, பலரும் வந்து இந்த வேடிக்கையா சொல்வது உண்டு, சினிமா நடிகைக நினைச்சு கனவு காணாதடா அப்படின்னு ஜோக்கெல்லாம் வரும், பார்த்துருப்போம். அது போல சினிமா நடிகர் நடிகைகளை கனவிலே அவர்களோடு உடலுறவு கொள்வது போன்று கனவுகள் காண்பது பலருக்கும் இருக்கிற ஒரு விஷயம். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடிகர் நடிகையால் நாம் ஈர்க்கப்பட்டது தான் காரணம். அவர்களுடைய வசீகரத்தால், அவர்களுடைய திறமையால், நடிப்பால் நம்ம வந்து அவர்களை நோக்கி வசியப்பட்டிருக்கோம், ஈர்க்கப்பட்டிருக்கோம். இதன் காரணமாக நம்மளால நிஜ வாழ்வில அவர்களோடு வாழ முடியாது. அதனால கனவிலே எப்படி வேணாலும் நம்ம வந்து கற்பனை செய்வதற்கு தடை கிடையாது. அதனால கனவிலே அவர்கள் உறவு கொள்வது போன்ற கனவுகள் வந்து வருவதற்கு சாத்தியக்கூறு உண்டு. காரணம் வந்து குறிப்பிட்ட நடிகர் நடிகை மீது அதீதமான ஈர்ப்பு காரணமாக தான் இது நிகழுது அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்துல சில பேருக்கு அறிமுகமில்லாத நபர்களா இருப்பாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். அவர்களோடு உறவு கொள்வது போன்ற கனவுகள் வரும். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அதற்காக அவங்க மேல ஈர்ப்பு இருக்கான்னு கேட்டால் அவங்கள பார்த்ததே கிடையாது, எப்படி ஈர்ப்பு வரும்? ஆனா எதேச்சையாக எங்கவா எங்காவது தற்செயலாக பார்த்திருக்கலாம். அந்த எண்ணம் ஆழ் மனசுல பதிந்து இருக்கும், அவ்வளவுதானே தவிர்த்து அது கூட வெளிப்பாடாக கனவு வருவதற்கு கண்டிப்பான காரணம், ரீசன் என்பது அழுத்தமாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலோட்டமான எண்ண அலைகள் ஆழ் மனசுல போய் பதிஞ்சு சில நேரங்களில் அது வெளிப்படும், அவ்வளவுதான் விஷயம். நம்ம வந்து பொருட்படுத்தாத ஒரு சில விஷயங்கள் கூட ஆழ் மனதுல பதிஞ்சு இருக்கும் போது அந்த விஷயங்கள் க கனவாக வெளிப்படுவது என்பதுதான் இயல்பான ஒரு விஷயமா இருக்கு. அதனால ஒரு தீவிரமான விஷயம் மட்டும்தான் கனவா வரணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நல்லா படிக்கணும் படிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த படிப்பே பசங்களுடைய மனசுல கனவுல வராது பல நேரங்கள்ல. ஆனா வேறு வேறு விஷயங்கள் அவர்களுடைய கனவுல வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இது காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் ஆழ் மனதில் பதிந்து அது வெளிப்படும் போது அதில் இருக்கிற ஆர்வம் காரணமாக அது வெளிப்படலாம், அவ்வளவுதானே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இப்ப வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா, பன்னெண்டு ராசியிலேயே இந்த ஒரு அஞ்சு ராசிக்காரங்க தான் அதிகமான உணர்வு ரீதியாக வசப்பட்டவர்கள். அதனால இவர்களுக்கு அது போன்ற பாலியல் ரீதியான கனவுகள் அதிகமாக வருவதற்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுல முதலாவதாக எந்த ராசி நம்ம பார்க்கலாம். முதலாவதா பாத்தீங்கன்னா மிதுன ராசி. இந்த ராசிக்காரவங்க புதுமையை விரும்புறவங்களா இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, எப்போதுமே சுறுசுறுப்பாக எதையாவது யோசிச்சுக்கிட்டு எதையாவது புதுசாக செய்யணும் அப்படின்ற ஆர்வத்துல இருக்கிற ஒரு ராசிக்காரங்களா இருப்பாங்க. புது புது விஷயங்களை யோசிச்சு அதை செயல்படுத்தணும். அது மட்டும் இல்லாம எப்போதுமே ஓய்வு இல்லாமல் எதையாவது ஆராய்ந்து கொண்டே இருக்கிற ஒரு நபர்களா இருக்கிறாங்க இந்த ராசிக்காரங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவர்களுக்கு புதுமையான ஒரு விஷயத்துல சாதிக்கணும், அது போன்ற இன்னும் நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள்ல அதுக்கப்புறம் அதுல ஆராய்ச்சி செய்வது, இது போன்ற விஷயங்கள் எப்போதுமே இவர்களோட மனநிலை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கும் ஓய்வின்றி. இதன் காரணமாக சில நேரங்கள்ல அதீதமான கற்பனைகள் இவர்களுக்கு வரும். எப்போதுமே ஆக்டிவா இருக்கிற இவங்களோட மூளையில சிந்தனைகள் உருவாகிட்டே இருக்கிற பட்சத்துல பல நேரங்கள்ல இவர்களுக்கு கனவுகள் வருவது உண்டு. அந்த கனவுல பல விஷயங்களை இவங்க காணுவாங்க. அதுல முக்கியமான விஷயமாக இந்த பாலியல் ரீதியான கனவுகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாவதா இருக்கிறது துலாம் ராசிக்காரங்க. இவர்களுக்கு எப்போதுமே இவர்களுடைய செயல்பாடுகளை எதை ஆசைப்படுறாங்களோ அதை நிறைவேற்றி கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் எப்போதும் உண்டு. இவர்கள் நினைத்த விஷயத்தை நிறைவேற்றி கொள்வதில் எப்போதுமே தீவிரமும் காமிக்கிறவங்க. அதுல வந்து அப்பதான் இவர்கள் மனம் நிறைவேறியும். அது போலதான் இவர்களுடைய பாலியல் ஆசையும் இவர்கள் உணர்வு பூர்வமாக நினைத்து விட்டால் அதை வந்து தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதில் எப்போதுமே மும்முரம் காமிப்பாங்க. இதன் காரணமாக இவர்களுக்கு வந்து கனவுகள்ல நிறைய விஷயங்களை கற்பனை கனவுகள் நிறைய வருமா. இந்த கற்பனை கனவுகள்ல இவர்களுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவர்களா இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல இவங்களுக்கு காதல் மற்றும் காமம் சார்ந்த கனவுகள் ரொம்ப அதீதமாக வருவதாகவும் சொல்லப்படுது. அடுத்து மூணாவதா விருச்சகம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதுவும் இவர்களுக்கு இந்த இது சம்பந்தமான உணர்வுகள் என்பது கொஞ்சம் ஹை லெவல்ல தான் இருக்குமா. மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணும்போது ஒரு பர்சன்டேஜாவது இந்த காம ஆசைகள் என்பது விருச்சிக ராசிக்கு கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமாக இவர்கள் தன்னுடைய அந்த இச்சையை நிறைவேற்றி கொள்வதற்காக எப்பேற்பட்டவாவது முயற்சி செஞ்சு அதை நிறைவேற்றி கொள்வாங்களாம். அது மட்டும் கிடையாது, இவர்களுடைய நிறைவேறாத ஆசைகளை கனவில் கண்டும் சில நேரங்களில் நிறைவேற்றி கொள்வாங்களாம். அதனாலே இவர்களுக்கான கனவுகள் அது சார்ந்த கனவுகள் அதிகமாகவே வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நாலாவது தனுசு ராசிக்காரங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரவங்க சுதந்திரமானவங்க, துணிச்சலானவங்கன்னு சொல்லப்படுது. வாழ்க்கையிலும் சரி கனவிலும் சரி புதுமையை எதிர்பார்க்கிறவங்க. ஒரு புது விஷயத்தை எப்போதுமே ஆர்வம் கொண்டு அதை வந்து ஆராய்ச்சி செஞ்சு பார்க்குறவங்க, புதுமையை வந்து விரும்புறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்துல எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக எதிர்கொள்கிற நபர்களாக இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இவங்க வந்து புதுமையை விரும்பி புதுமையோட ரிசல்ட்டை வந்து அதிகமா எதிர்பார்ப்பதே இவர்களுடைய கனவுகளுக்கு அதிக காரணமா இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இவர்களுடைய கனவிலே இது போன்ற பாலியல் சம்பந்தமான கனவுகளும் அதிகமாக வருவதற்கு காரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது அஞ்சாவது மீனராசி. பொதுவாகவே மீனராசிக்காரங்களுடைய இயல்பு படைப்பாற்றல் மிக்கவர்களா இவங்க இருக்கிறாங்க. எதையுமே வந்து ஒரு ரசனையோட அந்த செயலை செஞ்சு முடிக்கிற தன்மை கொண்டவர்களா இருக்கிறாங்க.
இந்த ஒரு காரணத்தினால எல்லா விஷயத்திலும் புதுமையை எதிர்பார்க்கிறவங்க, அந்த புதுமையை செயல்படுத்தவும் தயங்காதவங்க. இவங்க வந்து நிஜ வாழ்க்கையிலும் சரி கனவிலும் சரி எப்போதுமே ஒரு புதுமையான ஒரு மகிழ்ச்சியான சூழலையே விரும்புறவங்க. கற்பனையிலே பல வாழ்வியல் முறைகளை இவங்க வந்து கனவு கண்டே வாழ்க்கையை வாழ்ந்த நபர்களாகவும் வாழ்கின்ற நபர்களாகவும் இருக்கிறாங்க. இதுவே வந்து இவர்களுடைய கனவில எப்போதும் பாலியல் சம்பந்தமான கனவுகள் அதிகமாக வருவதற்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அஞ்சு ராசிகளை தவிர்த்து மற்ற ஏழு ராசிகளும் இது போன்ற கனவுகளை விரும்பாதவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே இவர்களுக்கு அது சம்பந்தமான கனவுகள் என்பது அதிகமாக தோன்றாது அப்படின்னு சொல்லப்படுது. அவர்கள் இதை சம்பந்தமாக வெளிப்படையாகவும் பேச தயங்குகிற ராசியினராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அந்தந்த ராசிகளை பொறுத்து நம்மளுடைய முன்னோர்கள் இந்தந்த ராசி கிரகத்தின் ஆதிக்கம் இப்படி இருக்கும், அதனால் இவர்களுடைய உணர்வு நிலைகள் இப்படி இருக்கும் என்று சொல்லப்பட்டதே தவிர்த்து இதுவே முழுதும் சரியானதாக இருக்கும் என்று நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சில நேரங்களில் இந்த விஷயங்கள் மாறுபடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.